அட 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 ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ சூப்பர். ராஜேஷ்குமார் வழங்கும் ஒரு cooker. I I I I super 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 super. ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் முடி, பிடிச்சு பார், பிடிச்சு பார், தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ. அடே அப்பா, சூப்பர்யா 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 சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான மாடு. ஏய் சூப்பர், ஒரு ஆள் முடிச்சு. Dressing table. Super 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 super. அருமையான மாடு, அருமையான மாடு. தொட்டு பார், தொட்டு பாரு, தொட்டு பாரு, பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் முடி. ஆஹா ஆஹா, சூப்பர்யா சூப்பர்யா. அருமையான மாடியா. அண்ணன் நட, அழகு நட, சின்ன நட, சிலுக்கு நட. மாடு வெற்றி பெறுதுப்பா. ஆஹா சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆஹா ஆஹா ஆஹா. தொட்டு பார், தொட்டு பார், பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. அருமையான மாடியா. தொட்டு பாரு, புடிச்சு பாரு. அருமையான மாடு, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. அருமையான மாடு, அற்புதமான மாடு, அருமையான மாடு, அற்புதமான மாடு. ஏய் ஏய் ஏய், சூப்பர் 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 சூப்பர். அருமையான மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா, மாடு வெற்றி பெறுது, மாடு வெற்றி பெறுது. ஏய் சூப்பர் மாடியா, நோட் பண்ணி. அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. ஆஹா ஆஹா ஆஹா. அடா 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 அடடு அடடு. சூப்பரா, அழகுடா, அழகுடா. அருமையான மாடு, அருமையான மாடு, அற்புதமான மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஒரு ஆள் குடு, ஒரு ஆள் குடு. ஏறிக்கு, ஏறிக்கு. மாட்டை பிடிச்சிட்டு, மாட்டை ஏறிப்பாரு, மாட்டை பிடிச்சிப்பாரு, மாட்டை பிடிச்சிப்பாரு, மாட்டை பிடிச்சிப்பாரு. அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடுயா, அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு. வீரன் சூப்பர், காளையும் சூப்பர், வீரன் சூப்பர், காளையும் சூப்பர். என்ன ஒரு முடி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும், ஒரு முடி எக்ஸ்ட்ரா பிடிக்க விட்டுறாங்க, விட்டுறாங்க, விட்டுறாங்க. மாடும் சூப்பர், வீரனும் சூப்பர், மாடும் சூப்பர், வீரனும் சூப்பர். ஆஹா, அருமடா, அருமடா. மாடு வீரர் வெற்றி பெறப்பா. Dressing table. Super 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 super. அருமையான மாடு, அருமையான மாடு. தொட்டு பார், தொட்டு பாரு, தொட்டு பாரு, பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. ஒரே ஆள் முடி, ஒரே ஆள் முடி. ஆஹா ஆஹா, சூப்பர்யா சூப்பர்யா. அருமையான மாடியா. அண்ணன் நட, அழகு நட, சின்ன நட, சிலுக்கு நட. தொட்டு பாரு, பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. போ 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 போ. Super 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 super. ஆஹா ஆஹா ஆஹா. அருமையான மாடு, அருமையான மாடு. தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. சூப்பர் சூப்பர். ஒரு சைக்கிள்.
ஆஹா, சூப்பர்யா சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அட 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 அட, உண்டு வீரம் உண்டு வீரம் உண்டு. ஓராங்க ஓராங்க ஓராங்க. சூப்பர்யா, அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடியா. ஒரு ஆள் முடிங்க, இன்னும் ஒரு ஆளுக்கு முயற்சி, இன்னும் ஒரே ஒரு ஆளுக்கு முயற்சி. அவன் விட்டுறாத விட்டுறாத, மூளைக்கு வந்துடாத, ஏ மூளைக்கு வராத, மூளைக்கு வராத. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. அருமையான மாடு, மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும். Super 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 super. விட்டாத, இன்னும் ஒரு மணி மட்டும் முடி. ஒரு நாள் ஒரு மாடு, ஒரு சீலிங் ஃபேனு, ஒரு சீலிங் ஃபேனு. ஆய் ஆய், super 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 super. ஆஹா ஆஹா ஆஹா, நெருங்கி வா நெருங்கி வா நெருங்கி வா. தொட்டுப்பார் தொட்டுப்பார். சின்ன மாடியா, ஏ சின்ன மாடு வெற்றி பெற்றிருக்கா. சின்ன மாடு வெற்றி பெற்ற அருமையான மாடு. ஏ சூப்பர் மாடியா, தலைமையா குடிச்சுப்பா. ஒரு ஆள் மட்டும் முடி, ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும். Super super super. அருமையான வீரர், அருமையான காளை, மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். இன்னும் பிடிக்கணும். நான் சொல்ற வரைக்கும் தமிழ் இது. மாடுபிடி வீரருக்கு வாழ்த்துக்கள், மாட்டுக்கு வாழ்த்துக்கள். மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். மாடுபிடி வீரர் வீரர் வீரருக்கு வாழ்த்துக்கள். ஒரு மணி மட்டும் இல்ல, வீரருக்கு வாழ்த்துக்கள். வீரர் வெற்றி பெறப்பா. நீங்க உங்களுக்கு பாதுகாப்பு முக்கியம், நீங்களும் முக்கியம். ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. Super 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 super. விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. அருமையான முடி, அருமையான முடி, மாடுபிடி சூப்பர். மாடும் சூப்பர், வீரும் சூப்பர், மாடும் சூப்பர், வீரும் சூப்பர். ஒரு முடி முடி, இன்னும் ஒரு முடி மட்டும். ஒரு சுத்து, ஒரு சுத்து மட்டும் இல்ல, ஒரு சுத்து மட்டும் இல்ல. மாடுபிடி வீரர் வீரர் கஜா பிரதர்ஸ். ஒரு ஆள் ஒரு ஆளு, இன்னும் ஒரு ஆளுக்கு தான் போயிடுச்சு, இன்னும் ஒரு ஆளுக்கு தான் போயிடுச்சு. ஒரு ஆளுக்கு தான், ஒரு ஆளுக்கு தான். Super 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 super. மாடும் சூப்பர், வீரம் சூப்பர், மாடும் சூப்பர், வீரம் சூப்பர். அருமையான மாடு, அருமையான காளை. உள்ள கிராமம். சூப்பர் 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 சூப்பர். அருமையான மாடியா, அருமையான மாடு, அருமையான மாடு.
மாட்டை பார்த்துப்பா.
நதியா எதிராக பெரிய கொண்டாபுரம்
கயிறை போடு.
வெளியே போ, தம்பி, வெளியே போ. ஏ தம்பி வெளியே போப்பா, வெள்ள சட்டை.
மாட்டுக்கார கயிறை போடு. பின்னாடி பின்னாடி மாட்டுக்கார கயிறை போடு.
நதியா நினைவாக பெரிய கொண்டாபுரம் காண்டியன் பிரதேஷ் சரத்குமார் கேப்டன் தான். ஆஹா சூப்பர்யா, அருமையான மாடு. மாட்டின் பேர் ஹிட்லர். சூப்பர். அதே அப்பா, அண்ணன் நட, அழகு நட, சின்ன நட, சிலுக்கு நட, உள்ளதுதான். நடக்கிற நடை அழகு, திமிழில் காதல் அழகு, துடித்தால் என் வீரம் அழகு. அதே அப்பா சூப்பர் மாடியா, அருமையான மாடியா, நல்ல வளர்ப்பு. Super super super.
வாழ்த்துக்கள். ஏய், மாடு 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 ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன். நவ்யா நினைவாக பெரிய கண்டாபுரம்.
பா, மாடை விட்டுருப்பா. மாடை இழுத்துட்டு போப்பா. மாட்டுக்கார மாடை இழுத்து போப்பா. மாடை விட்டு போய் தூசி போடாது.
சூப்பர் மாடியா, அருமையான படி மடக்கு போடி வளைச்சு போடி. அரே அப்பா சூப்பர் மாடியா. எல்லாமே டாக்டர் சரவணன் மாடுப்பா. ஒரு ஆளு சூப்பர் மாடியா. இந்த மாட்டை பிடிச்சா இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டமான் வழங்கும் ஒரு டிவி. அருமையான மாடு. சூப்பரா பிடிக்க மாவீரா சிங்கத்தமிழ சிவாஜி கணேசா கட்டுப்பட்ட கையை புடிச்சுப்பாரு புடிச்சுப்பாரு புடிச்சுப்பாரு. ஒரு ஆளு அருமையான மாடு அருமையான மாடு அருமையான மாடு. சூப்பர் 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 மாடு வெற்றி பெறுதுப்பா. 100 ரூபாய் நோட்டு 10,000 10,000 10,000 10,000 10,000 10,000. ஒரு குடி ஒரு குடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அந்த தங்கத்தை தூக்கு. Super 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 super. ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். அருமையான மாடு அருமையான மாடு. விட்டாத விட்டாத. ஒரு ஆள் பிடிக்கணும் ஒரு ஆள் பிடிக்கணும். இந்த மாட்டு எல்இடி டிவி. அருமையான மாடு சூப்பர் மாடு. அருமையான மாடியா அருமையான மாடு. தொட்டு பாரு தொட்டு பாரு புடிச்சு பாரு. சூப்பர் அருமையான மாடு. 1 லட்சம். ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. சூப்பர்யா சூப்பர் அருமையான மாடியா. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். விட்டுறாத விட்டுறாத. நல்லா கோர்த்து புடி. அருமையான வீரர் அருமையான காளை. மாடும் சூப்பர் வீரரும் சூப்பர். இன்னும் ஒரு முடி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற பார்ப்போம். ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும் ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். ரெண்டு பேர் பிடிக்காத. ஆஹா அருமையான முடி சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா. மாடு வெற்றி பெறுது மாடு வெற்றி பெற்றது மாடு வெற்றி பெற்றது தம்பி. அதான் மாடு வெற்றி பெற்றது. tamilnadu jallikattu பாதுகாப்பு சங்கத்தினுடைய நாமக்கல் மாவட்ட தலைவர் விக்டர் செந்தில் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் சூப்பர் அருமையான மாடியா சூப்பர் மாடியா மாடு அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றதா. வேலுவேலு கம்பன் தான். அடே அப்பா சூப்பர் மாடியா. உள்ள பிடிக்க வெளியே பிடி. மாடு சூப்பர் வீரன் சூப்பர் அருமையான மாடு. ஒரு ஆள் முடி. அட்டா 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 அட்டா. அடே அப்பா
இந்த ஸ்டேஜ் தாங்காது, கீழே இறங்குங்க.
சூப்பர்யா அருமையான மாடு சூப்பர் மாடுயா. அங்க போய் பிடிக்காத அங்க போய் பிடிக்காத. அருமையான மாடு மாடு மாடு. இப்ப போடு மதுரை மண்ணா மாடு பிடிக்க மாவீரா. Super super super.
அட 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 கெட்ட ஒரு ஆளு ஒரு ஆளு சூப்பர் அழகுடா அருமை சூப்பர் மாடு மாடு வெட்டி ஸ்ரீ அகதீஸ்வரன் மாடு. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. அருமடா அருமடா மாடு சூப்பர் மாடு மாடு வெட்டி கப்பலுக்கு மணிகண்டன் காண்டாமிருகம். சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர். இன்னும் ஒரு முடி மட்டும் முடி. சூப்பர். ஆஹா அருமையான மாடு. நிறைய மாடு இருக்கு. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. ஏய் சூப்பர்யா சூப்பர்யா அருமையான மாடு. நிறைய மாடுப்பா நிறைய. ஐயா நாமக்கல் மாட்ட மாடு. ஒரு ஆளு ஒரு ஆளு. விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. வீரரும் சூப்பர் காளையும் சூப்பர். வீரரும் சூப்பர் காளையும் சூப்பர். ஒரு முடி மட்டும் முடி மாடுபிடி வீரர் தீபக் பாண்டியன் நினைவாக ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ஆடுறா சூப்பர் மாடியா. விடாத விட்டு நல்லா பிடிக்கணும். மாடு விட்டுறாத. மாடு ஒரு முடி இன்னும் ஒரு முடி முடி எக்ஸ்ட்ரா போடு. வீரர் சூப்பர் சூப்பர். அதே அப்பா சிங்கமரம் விட்டுறா தம்பி. அருமையான வீரர்பா. ஒயிட்டோ சரவணன்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிடிக்கிறோம். விட்டுறாத நல்லா புடி. சூப்பர் சூப்பர். அருமையான வீரர் அருமையான மாடு மாடு பிடி வீரர் வெற்றி பெற பட்டு பழனிசாமி மணி மாடுப்பா. விட்டுறாத விட்டுறாத. ஒரு படி மட்டும் புடி. மாடுபிடி வீரர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சா விட்டு. சூப்பர் அருமையான மாடு மாடு வெட்டி பிடி. சூப்பர் விட்டு விட்டு ஒரு ஆள் மட்டும் பிடி. உங்களுக்கு இருக்கா? சூப்பர். ஆஹா அருமையான கம்பு. ஏய் சூப்பர் மாடியா சூப்பர் மாடு அருமையான மாடு அருமையான மாடு சூப்பர் மாடியா சூப்பர் மாடு சூப்பர் சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. இன்னும் ஒரு படி மாடுபிடி வீரர் வெற்றி வாழ்த்துக்கள்பா வாழ்த்துக்கள். மாடு விட்டு மாடுபிடி கமல். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். இன்னும் ஒரு முடி முடி. சூப்பர் அருமையான வீரர் அருமையான காளை. மாட்டுக்கார வாழ மாட்டுக்கார வாழ
மாட்டை
மாடுபிடி சூப்பர் வீரன் சூப்பர். ஒரு முடி எக்ஸ்ட்ரா முடி. ஒரே முடி எக்ஸ்ட்ரா முடி. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்பா. பாவம் அருமையான மாடு மாடு சூப்பர் மாடு மாடு.
என்ன 90 மாடு.
ஆஹா ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர்யா சூப்பர். அருமையான வீரர் அருமையான காளை. சூப்பர் சூப்பர் சூப்பர்யா. வீரன் சூப்பர் காளையும் சூப்பர். ஒரு முடி எக்ஸ்ட்ரா முடி. ஒரு ஆளு ஒரு ஆள் பிடிச்சா விட்டு. சூப்பர் சூப்பர் சூப்பர். இன்னும் ஒரு முடி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். விட்டுறாங்க பாதி விட்டா விட்டுறாங்க. பிடிக்குமா வீரா தொட்டுப்பார் பிடிச்சுப்பார். சூப்பர் அட்டா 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 பிஏ கதிர் வளமா குத்தியோட கண்ட மாட்டுது. இப்ப போன மாட்டுமா சில்வர் ரெண்டா, இப்ப போன மாட்டுமா சில்வர் ரெண்டா. தலைவர் முருகேசன் வழங்கும் ஒரு பரிசு. அருமையான அப்பா, அட அருமையான மாடு, அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார், புடிச்சுப்பார். ஆஹா ஆஹா ஆஹா, அட அட அட, வாடா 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 தங்க புள்ள. ஒரு ஆளு ஒரு ஆளு, அருமையான மாடு. ஆ ஏ சூப்பர், சரவடியா மாடு, சூப்பர். அடே அப்பா, மாடு மாடு, புடி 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 புடி. சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. மாடு அருமை, வீரரும் அருமை. புடி புடி, இன்னும் கொஞ்சம் ஒரு புடி. ஆடு திமில நெய்ய தொட்டு பாரு. எருமப்பட்டி jallikattu. அருமையான வீரர், அருமையான காளை, விட்டுறாத. இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா புடி மாட்டம். ஆ சூப்பர், அதே அப்பா அருமையான போலீஸ் காமராஜர். அதே அப்பா சூப்பர், அருமையான மாடு மாடுப்பா. இலங்கை அமைச்சர் மாடு, புடிச்சு பாரு புடிச்சு பாரு. அதே அப்பா, ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள். நாமக்கல் jallikattu பாடுறது மாடு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடியா. அச்சரங்க வெள்ளிக்காசு பிரகாஷ் ஒரு சில்வர் தட்டு. அருமையான மாடு. ஆஹா சூப்பர், அதே அப்பா. ஆஹா சூப்பர் சூப்பர், அருமையான மாடியா, அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றுப்பா. சார் மாடு செக் பண்ணிருந்தாங்களா கொஞ்சம் ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு போங்க. சுகாதாரத்துறை தயவு சொல்லி ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு போங்க. 108 கொஞ்சம் மாடு செக் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றுப்பா. பட்டி கிழக்கு தெரு பூசாரி மாடுமா கார்த்திக் வீரா. அதே அப்பா சூப்பர் புடி திமுக ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் முடி அப்படியே விட்டு ஒருத்தி விட்டு. ஆடா சூப்பரா, அருமையான மாடியா, மாடு வெற்றி பெற்றது. ஆஹா சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா, மாடு வெற்றி பெறுது. நடந்தே போகுதியா, மாடு வெற்றி பெறுதுப்பா. ரொம்ப பிடிக்கும், மாடு வெற்றி பெறுது. எவ்வளவு கோபம் பிடிப்பா? ஒரு 100 அடிக்கு ரொம்ப பிடிக்கணும். நீ நாடி கொஞ்சம் கோபம் பிடிச்சு போவியா? மாடு வெற்றி பெறுதுப்பா. விட்டு தம்பி, உனக்கு முயற்சிக்கு வாழ்த்துக்கள். ஒரு ஆள் முடி, ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு விட்டுறாங்க. இன்னும் ஒரு படி பிடிக்கணும். மாடு படி வீரர் ரெண்டே மாடு.
சரி, இந்த ரெண்டே மாடு தாங்க அவங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர், வெற்றிதான் போச்சு. விட்டுறாத. ஆக மொத்தம் திரும்ப வாபஸ் வரணும். ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர். நல்லா பிடிக்கணும், விட்டுறக்கூடாது. நல்லது கூட வீரம் போகணும்.
ஏய் கிளம்பு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
அட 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 அட. திருச்சி மாவட்டம் காடுவெட்டி கூட்டுறவு சங்க தலைவர் கேட்கன் மாடுபா.
வீரரும் சூப்பர், காலையும் சூப்பர், மாடுபடி வீரர் வெற்றி பெறப்பா.
ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர். வெற்றாத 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 தம்பி வெற்றாத. அருமையான மாடு, அருமையான வீரர்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர். வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர். வெற்றாத ஒரு முடி மட்டும் போடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
கலைச்சி திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் சிறப்பு பரிசு.
மாடு வெற்றி பெறுப்பா.
ஒரு ஆளு. ஹை ஹை சூப்பர்யா, அருமையான மாடியா.
அருமையான
மாடு சீட்டு வரல. அருமையான மாடு,
சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று.
அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடியா.
மாடு வெற்றி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் பிடிச்ச விட்டுங்க. சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான வீரர், அருமையான காளை, அருமையான வீரர் வீரர். மாடு மாடு ரெடி, நீங்க ரெடியா? அப்படி சூப்பர் மாடியா. அடே அப்பா, ஒரு ஆளு ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அழகுடா, அருமையான மாடு.
காவல்துறை சார் மேல இருக்கீங்க.
மாடு ரிட்டர்ன்.
சூப்பர். மாடு எப்ப வெளியே வரும்? ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. Super super.
அருமையான வீரர்.
Super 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 super. கைத்தடு, கைத்தை வெளியே போடு, கைத்தை வெளியே தூக்கி போடு. அருமையான மாடு. ஆளை தேடுது, ஆளை தேடுது. முடிஞ்சா புடிச்சு பாரு. ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி. ஒரு ஆளுக்கு வாய்ப்பு, ஒரு ஆளுக்கு வாய்ப்பு. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. ஏய் உள்ள இழுக்காத, உள்ள இழுக்காத, விட்டு கவுத்து கீழே விட்டுரு. கைத்தை கீழே விடு, மாட்டை உள்ள இழுக்காத. ஏய் இழுக்க, உள்ள கீழே விடலாம். ஏய் ஏய் மாட்டை ஓடிக்கு போ. கைத்தை கீழே விடு. அருமையான மாடியா, சூப்பர் மாடு இருக்குது. புடி, ஒரு முடிஞ்சா புடிச்சு பாரு. ஒரு ஆளுக்கு மட்டும் வாய்ப்பு. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. சூப்பர் மாடியா. TN 77 மஞ்சினி கெத்து பட்டாகத்தி பா, பட்டாகத்தி. அருமையான மாடு, மாடு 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 வெற்றி பெற்றதுப்பா. ஏய் மாடு வெற்றி பெற்றது.
மாடப்படிப்பா மாட.
கைட்டு ஓட்டு போ. மாட்டுக்கும் பரிசு, ஆளுக்கும் பரிசு. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். அருமையான மாடு, நல்ல மாடுப்பா. கயிறு போடுங்க. மாட்டுக்கான பிரைஸ் வாங்கிட்டீங்களா? மாட்டுக்கு பிரைஸ் கொடுத்துட்டீங்களா? நான் பிரைஸ் போடல, மாட்டுக்கு பிரைஸ் போடல.
கேஜில் நிற்கிற கொஞ்சம் உட்காந்து பாருங்க, கீழே விழுந்துறாங்க.
ஏய், மேல பிடிக்காத.
கேஜில் நிற்கிறவங்க உட்காந்து பாருங்க.
உள்ள இரு சார், உள்ள வந்து பிடிக்கூடாது. மாடு நேரா மாடு உள்ள வரக்கூடாது. அருமையான மாடு, தொட்டு பார், புடிச்சு பார். அருமையான மாடு, சூப்பர் மாடியா, அருமையான மாடு,
இந்த கேஜில் நிற்காதீங்க, உட்காந்து பாருங்க. கேஜில்.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுப்பா. மாடு மேலூர் சூப்பர் மாடியா,
ஆர்கே குமார் மாடு வெற்றி பெறுதுப்பா. அருமையான மாடு. ஏ மாடு பாஞ்சு மாடு விட்டான். ஏ மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.